உத்தரபிரதேச மாநிலம் அவுரங்காபாத் அருகே உள்ள சூரஜ்பூர் திக்ரியில் நடந்த ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வு. பாம்பு கடித்து இறந்ததாக கருதப்பட்டு ஆற்றில் உடல் அனுப்பப்பட்ட நிலையில் 13 ஆண்டுகளுக்குப் பிறகு உயிருடன் வீடு திரும்பியுள்ளார் ஒரு சிறுவன். அப்போது 13 வயது சிறுவன் தீபுவை பாம்பு கடித்துவிட்டதாக குடும்பத்தினர் நம்பினர். அதன் காரணமாக அவனது உடல் கங்கையில் மூழ்கடிக்கப்பட்டது. ஆனால் 13 ஆண்டுகளுக்குப் பிறகு அவன் திரும்பி வந்ததால் சூரஜ்பூர் திக்ரி கிராம மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதுகுறித்து அவுரங்காபாத்தில் உள்ள சூரஜ்பூர் திக்ரி கிராமத்தைச் சேர்ந்த சுக்பால் சைனி கூறுகையில், சுமார் 13 ஆண்டுகளுக்கு முன்பு தனது மகன் தீபு ஏதோ ஒரு வேலைக்காக வைக்கோல் குவியலுக்குச் சென்றதாகவும், அப்போது திடீரென ஒரு பாம்பு அவரை கடித்ததாகவும் அவர் தெரிவித்தார். இதையடுத்து தீபு அருகிலுள்ள முதி பக்காப்பூர் கிராமத்தில் உள்ள பாம்புக்கடி சிகிச்சை மையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டான். அங்கு அவன் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் அறிவித்தனர். இந்த மரணம் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் பெரும் துயரில் ஆழ்த்தியது. இதனைத் தொடர்ந்து அனைவரின் சம்மதத்துடன் குடும்பத்தினர் அவன் இறந்துவிட்டதாக அறிவித்து பிரஜ்காட்டில் உள்ள கங்கையில் உடலை மூழ்கடித்தனர் என சுக்பால் சைனி குறிப்பிட்டார். ஆனால் இதற்கிடையில் அவன் 13 ஆண்டுகளுக்குப் பின் மீண்டும் உயிருடன் வந்து குடும்பத்தினருடன் இணைந்த இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.